தொடர்ந்து அதே மொழியை பேசினதால அவங்க அங்கேயே இருந்தாங்க. அவங்களால உருவாக்கப்பட்ட நாகரிகம் தான் நாம் இப்போ ஸ்கூல் புக்கில் எல்லாம் படிச்சுட்டு இருக்க மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம படிக்கிற இந்த நாகரிகம் சேமுடைய நாகரிகம் தான். பிற்காலத்தில் அரேபியர்களும் எபிரேயர்களும் தோன்றினாங்க. அவங்க தான் இன்றைக்கும் மத்திய கிழக்கில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாப்பேத் வம்சத்தில் வந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு புது மொழி வந்ததால் அவங்க ஒரு குழுவாக சேர்ந்து பிரிந்து வடக்கு திசையை நோக்கி போகிறாங்க. அப்படி போனவங்க எங்கே போய் சேர்ந்தாங்கன்னா ரைன் என்ற நதியினுடைய கரையை நாகரிகமாக வச்சு அங்கே போய் வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தான் நம்ம ஜெர்மானியர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதிலிருந்து வந்தவங்க தான் ஜெர்மன், ஐரோப்பா போன்ற நாடுகள் இருக்கிற வெள்ளைக்காரர்கள். இப்போ வெள்ளைக்காரங்க யாருடைய வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யாப்பேத் வம்சத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. சரி, இப்போ காமின் வம்சத்தை சேர்ந்தவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, பிரிஞ்சு போனவங்க கிழக்கு நோக்கி தான் போனாங்க. போனவங்க எங்கே போய் சேர்ந்தாங்க அப்படின்னா சிந்து நதியை போய் சேர்ந்தாங்க. அங்கே தான் அவங்க போயிட்டு அதுக்கு சிந்துன்னு பெயர் வச்சாங்க. சிந்து சமவெளி நாகரிகம்னு சொல்லிட்டு நாம் இதை தான் சொல்கிறோம். ஸ்கூல் புக்லேயும் இதை தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இங்கே சேர்ந்த கொஞ்ச காலத்தில் காமுடைய வம்சமே ரெண்டாக பிரிஞ்சு அதில் ஒரு குழு நைல் நதி இருக்கிற ஆப்பிரிக்கா.